எல்லா தேர்தலுமே தோல்வியை சந்தித்து இருக்கிறது. ஆனால் எந்த தேர்தலையாவது நாம் தமிழர் கட்சியை மக்கள் புறக்கணித்து இருக்கிறாங்க, கைவிட்டு இருக்கிறாங்க என்கிற ஒரு கருத்து வரும் விதமா மக்கள் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. இன்னைக்கு 8% மாறி இருக்கிறது. 2026 அது இன்னும் இரட்டிப்பாகும். 2031 இன்னும் அதை விட இரட்டிப்பாகும். என்னைக்கு இருந்தாலும் தத்துவம் இங்கே தான் இருக்க போகிறது, நாம் தமிழர் கட்சி இங்கே தான் இருக்க போகிறது. மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அதிகாரத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா நம்ம நீண்ட காலம் பயணித்து தான் ஆகணும். விஜய் இந்த ஓராண்டு காலம் எதுவுமே செய்யலை, வாக்கு செலுத்துவீங்களான்னு. என் தளபதி வந்து எதுவுமே செய்யலை அப்படின்னா நான் வாக்கு செலுத்த மாட்டேன்னு கோபம் வருதா? அதெல்லாம் கிடையாது. எந்த செஞ்சாலும் செய்யலைன்னா நான் வாக்கு செலுத்துவேங்கிற பதில் வருதான்னு நீங்களே பார்ப்பீங்க. கூட்டணியை தீர்மானிக்கக்கூடியதே கொள்கை தான். அந்த கொள்கையவே குழி தோண்டி புதைத்து விட்டு கூட்டணிக்குன்னு வந்துடுறாங்க. முதல்ல தமிழன் தலை நிமிர்ந்து நடக்கணும், தமிழன் தன்னுடைய அடையாளத்தை சொல்லணும்னா அறம் சார்ந்த நாம் தமிழருடைய ஆட்சி இந்த மண்ணில் நிலவி ஆகும்.
சீமான் வந்து இப்போ 3வது பெரிய கட்சியாக இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக மக்களுக்கு ஆதரவாக போராடுறாங்க. ஆனால் அது மக்கள் இடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் போய் சேரலையோ? ஏன்னா 16லேருந்தே தேர்தலில் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு 8 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. 8% ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு எம்எல்ஏ கூட இல்லையே. மக்கள் இன்னும் ஆதரிக்கலையோ அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
நம்ம வந்து இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து வைத்திருந்த இரண்டு திராவிட கட்சின்னு சொல்லக்கூடிய திமுக, அதிமுக, அந்த ரெண்டு கட்சி நமக்கு நல்லாவே தெரியும். அவருடைய சின்னங்கள்ங்கிறது இந்த மக்கள் மனதில் எந்த அளவுக்கு ஆழமாக பதிந்து இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அவர்கள் இருவரிடமும் எந்த அளவுக்கு ஊடக கட்டமைப்பு இருக்குது, எந்த அளவுக்கு பண பலம்ங்கிறது அதிகமாக இருக்குது, எந்த அளவுக்கு நிர்வாக கட்டமைப்பு இருக்குதுன்னு நிறையா விடயங்கள்ல அவங்க வந்து ரொம்ப ஒரு உறுதியான ஒரு கட்டமைப்பை அவங்க வந்து வச்சுருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து 2010 தான் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்படுது. 14 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. 2016, 19, 21, 24, 4 பெரும்பான்மையான ஒரு தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சி சந்தித்திருக்கிறது. இடைத்தேர்தல் நிறையா சந்தித்திருக்கிறது, உள்ளாட்சி தேர்தல் சந்தித்திருக்கிறது, எல்லா தேர்தலுமே தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஆனால் எந்த தேர்தலையாவது நாம் தமிழர் கட்சியை மக்கள் புறக்கணித்து இருக்கிறாங்க, கைவிட்டு இருக்கிறாங்க என்கிற ஒரு கருத்து வரும் விதமாக மக்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. 2016 1.1 வாக்கு சதவீதம், 2019 3.7, 2021 6.7 வாங்குகிறோம். அதே போல் 2024 8.2% வாக்கு வாங்குகிறோம். தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவாகி இருக்கிறது. குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம், நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியோடு விடுதலை சிறுத்தை கட்சியும் மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறியது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி 2 நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றது, திமுகவோடு கூட்டணி வைத்து பெற்றது. நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அடித்தளமிட்டு அடித்தளமிட்டு தான் வளர முடியுமே ஒழிய, ஏன்னா நம்ம மக்களை வந்து நம்ம அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த மக்கள் நீண்ட காலமாக இந்த திராவிட அரசியல் மீது ஒரு பற்றோடு இருக்கிறாங்க. அவங்கள அதிலிருந்து நம்ம கருத்தியல் ரீதியாக அவங்கள வந்து மாற்ற வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அதற்கு நம்ம நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளணும். இது ஒரு நீண்ட கால பயணம் தான்.
எடுத்த உடனே நம்ம வந்து முதல்வர் நாற்காலியில் போயிடுவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தொடங்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்களுக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடியவங்களுக்கும் தெரியும், இன்னைக்கு புதிதாக உறுப்பினராக சேரக்கூடியவங்களுக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சி எடுத்த உடனே வெளில போவது இல்லை, நீண்ட நாட்கள் ஆகும். ஏன்னா நம்ம கொள்கையை விதைக்கிறோம், மற்ற கட்சிகளை போல விளம்பர அரசியல் நம்ம செய்யல. அண்ணன் சீமான் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னா ஊடகத்தில் இன்னைக்கு போடுறது கிடையாது. ஐயா ஸ்டாலின் இன்னைக்கு ஒரு அவருடைய கீச்சகத்தில் ஒரு கருத்து பதிவிட்டால் உடனடியாக அது முக்கிய செய்தின்னு போடப்படுது. உதயநிதி ஸ்டாலின் போட்டால் முக்கிய செய்தி, பிஜேபியோட அண்ணாமலை போட்டால் முக்கிய செய்தி, எடப்பாடி போட்டால் முக்கிய செய்தி, ஓபிஎஸ் போட்டால் முக்கிய செய்தி, நேற்று புதிதாக பூத்தமிழர்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் போட்டால் கூட அது முக்கிய செய்தி. ஆனால் 14 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, 8.2% வாக்கு பெற்றக்கூடிய ஒரு கட்சி, தனித்து நிற்கக்கூடிய கட்சி, தமிழ்நாட்டில் எல்லா போராட்டங்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி, அண்ணன் சீமான் அவர்கள் எதனா ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா ஒரு முக்கிய செய்தியாக போட மாட்டேங்கிறாங்களே, ஏன்? அப்போ நாம் தமிழர் கட்சியே இங்கே இருக்கக்கூடிய அரசியல் ஊடகங்கள் ஒரு தீண்ட தகாமையாக பார்க்குது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி நாம் தமிழர் கட்சியை வந்து விளம்பரப்படுத்தக்கூடாது, நாம் தமிழர் கட்சியோட கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படின்னு மெதுவாக வளரக்கூடிய ஒரு கட்சிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். மக்கள் அந்த கருத்தை உள்வாங்கி தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து ஆதரிக்கிறாங்க. இன்னைக்கு 8% மாறி இருக்கிறது. 2026 அது இன்னும் இரட்டிப்பாகும், 2031 இன்னும் அதை விட இரட்டிப்பாகும். என்னைக்கு இருந்தாலும் தத்துவம் இங்கே தான் இருக்க போகிறது, நாம் தமிழர் கட்சி இங்கே தான் இருக்க போகிறது. மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அதிகாரத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா நம்ம நீண்ட காலம் பயணித்து தான் ஆகணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த திமுகங்கிற கட்சி 1949 கட்சி தொடங்கப்பட்டிருந்தாலும் 1967 தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அதுக்கு இடைப்பட்ட காலம் முழுவதுமே அவங்க நீண்ட காலம் எடுத்துக்கிறாங்க. மக்கள் போராட்டம், மக்கள்கிட்ட கருத்துரை பேசுவது, மக்கள்கிட்ட அவங்களுடைய கொள்கையில கொண்டு போய் சேர்ப்பதுன்னு நிறைய போராட்டங்களை அவங்க பார்த்துட்டு தான் அவங்க அதிகாரத்திற்கு அவங்க வர்றாங்க. அப்போ மக்களிடையே நம்ம மனதில் மாற்றத்தை உருவாக்கி நம்ம அதிகாரத்தை நோக்கி போகணும் அப்படின்னா அது நீண்ட காலம் ஆகத்தான் செய்யும்.
இப்போ நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் வந்ததுனால மோஸ்ட்லி அவரோட வாக்காளர்கள் வந்து மோஸ்ட்லி அவர் வந்தது அரசியலுக்கு வந்தது வந்து திமுக அதிமுகவை தவிர சீமானோட வாக்கை தான் பிரிக்கும், சீமானோட வாக்கை பிரிக்க தான் விஜய் வாராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. இது எதனால் சொல்கிறாங்கன்னா, சீமான் கட்சியில் உள்ளவங்க அது அதிகபட்சமாக இளைஞர்களாக தான் இருக்கிறாங்க. அது மாதிரி திமுக அதிமுகலாம் இளைஞர்கள் கம்மி. அப்படிங்கும்போது புதுசாக ஒரு மாற்று சக்தின்னு வரும்போது சீமான் ஆல்ரெடி இருக்கிறாரு. அப்போ மாற்று சக்தின்னு விஜய்னு வரும்போது அப்போ அதில் உள்ள வாக்காளரை தான் விஜய் பிரிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அது எப்படி சாத்தியமா?
இல்லை, இதை நான் வந்து முழுவதுமாகவே நான் மறுக்கிறேன். நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்களை விஜய் கட்சியை அவ்வளவு எளிதாக வந்து அவங்க பக்கம் இழுத்துருவாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள், வாக்களித்தவர்கள் எதை வச்சு வாக்களிப்பாங்க அப்படின்னா அண்ணன் சீமானவருடைய கொள்கை தான். அண்ணன் சீமானை விட ஆகச்சிறந்த அரசியலை விஜய் அவர்கள் கொடுத்துட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆகச்சிறந்த ஒரு கொள்கையை அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. திமுக அதிமுகவை நேர் எதிராக சரிக்கு சமமாக நின்று பாஜக காங்கிரஸ்னு எல்லா ஊழலையும் அவர் துணிவை எதிர்த்துட்டாரு. மாற்று சக்திங்கிற இடத்துக்கு நான் தான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னா மக்கள் அவரை ஆதரிப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கின காலத்திலிருந்து, மாநாடு நடந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அவருடைய செயல்பாடு என்னங்கிறது மக்களுக்கே நல்லா தெரியும். விஜய் அவர்கள் 2026 தேர்தல் வரைக்கும் இடைப்பட்ட இந்த ஓராண்டு காலத்தில் அவர் எந்த செயல்பாடுமே செய்யலைனாலும் சரி, அவருக்கு வாக்களிக்கக்கூடிய மனநிலையில் அவங்களுடைய ரசிகர்கள் இருப்பாங்க. இது ரொம்ப யதார்த்தமான ஒரு உண்மை. அவங்கள வந்து குறைத்து மதிப்பிடுவதற்கெல்லாம் எதுவும் கிடையாது. அவங்களுடைய ரசிகர்கள், நீங்கள் அவங்கள்ட்டே போய் கேளுங்க, விஜய் இந்த ஓராண்டு காலம் எதுவுமே செய்யலை, வாக்கு செலுத்துவீங்களான்னு. என் தளபதி வந்து எதுவுமே செய்யலை அப்படின்னா நான் வாக்கு செலுத்த மாட்டேன்னு கோபம் வருதா? அதெல்லாம் கிடையாது. எந்த செஞ்சாலும் செய்யலைன்னா நான் வாக்கு செலுத்துவேங்கிற பதில் வருதான்னு நீங்களே பார்ப்பீங்க. இதே நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்கல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்கல்ல, அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக இந்த களத்தில் நிற்கிறாரு, மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறாரு, திமுக செய்யக்கூடிய அனைத்து மக்கள் விரோத திட்டத்தையும் எதிர்த்து அவர் கேள்வி கேட்கிறாரு, பாரதிய ஜனதா கட்சியை துணிவோடு எதிர்க்கிறாரு, எந்த இடத்துல மக்களுக்கு அநீதி நடந்தாலும் முதல் குரல் முதல் அறிக்கை அண்ணன் சீமான் கொடுக்கிறாரு என்கிற ஒற்றை காரணத்திற்காண்டி நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து விஜய் கிட்ட நாம் தமிழர் கட்சியோட வாக்காளர்களை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு கொள்கை கிடையாது. அவருடைய கொள்கையில நிறைய முரண்பாடுகள் இருக்கு. தமிழ் தேசியம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியோட வாக்காளர்கள். தமிழ் தேசியத்தோட முதன்மையான நோக்கமே திராவிடம் என்பது இந்த மண்ணுக்கு தேவை கிடையாது, ஆரியம் என்பது இந்த மண்ணுக்கு தேவை கிடையாது என்பதுதான். அப்படிப்பட்ட தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று அப்படின்னு நீங்க ஒரு கட்டுக்கதையை கட்டுனீங்க அப்படின்னா, ஏற்கனவே திராவிடன் வந்து திராவிடம்ங்கிற கட்டுக்கதையை கட்டிட்டான். இன்னைக்கு புதிதாக நீங்க வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுங்கிற கட்டுக்கதையை கட்டினா நம்புறதுக்கு இங்க யாரும் தயாராக கிடையாது. அது ஒரு போலியான தத்துவம். திராவிடம் என்பது முழுக்க முழுக்க போலியானது, தமிழர்களுக்கு எதிரானது, தமிழுக்கு எதிரானது, தமிழ்நாட்டுக்கு எதிரானது. அது இந்த மண்ணிலிருந்து தூக்கி வீசப்பட வேண்டிய ஒரு தத்துவம் கிடையாது, ஒரு அரசியல் சொல்லாடல். தமிழர்கள் அல்லாதோ தமிழர்களை பிழைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு திராவிடம் என்கிற ஒரு சொல்ல அற்ப வாக்கு அரசியலுக்காண்டி விஜய் அவர்கள் மீண்டும் அந்த வார்த்தையை பயன்படுத்துவார் என்றால் அது எவ்வளவு பெரிய வரலாற்று துரோகம். விஜய் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அந்த புரிதல் இருக்குதோ இல்லையோ நமக்கு தெரியல. நம்ம வரலாற்று ரீதியாக நம்முடைய முன்னவர்கள் நிறைய துரோகத்தால் இழைக்கப்பட்டிருக்கிறாங்க. தொடக்கத்திலிருந்து இன்று வரைக்கும் திராவிடம் என்கிற ஒரு சித்தாந்தம் என்பது தமிழர்களை எல்லா இடத்துலையுமே வெளியேற்றி இருக்கிறது. அந்த திராவிடத்தை மீண்டும் நீங்கள் கொண்டு வந்து நான் தமிழ்நாட்டில் மாற்று அரசியல் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்வதெல்லாமே மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல் தான். அப்படிப்பட்ட தத்துவத்தை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தவர்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. முக்கியமான ஒன்று, விஜய் அவர்கள் மாற்று சக்திங்கிற வார்த்தையை அவர் வந்து ஏற்றுக்கொள்ளலை. அவருடைய மாநாட்டில் அவர் பேசும்போது சொல்றாரு, நான் மாற்று சக்திலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன், எக்ஸ்ட்ரா லக்கேஜ்லாம் என் தலையில தூக்கி வச்சுக்க மாட்டேன்னு அவர் தான் சொல்றாரு. நம்ம சொல்லலை, அவர் தான் சொல்றாரு. மாற்று அரசியல்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா பிறகு எதற்கு நீங்க கட்சி தொடங்குறீங்க, எதுக்கு அரசியலுக்கு வரீங்க? திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மாற்று தவெக விஜய் அப்படின்னு உங்களை மக்கள் பார்க்கணும்னா நீங்க மாற்று சக்தின்னு நீங்களே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, பிறகு எதற்கு உங்களுக்கு கட்சி, பிறகு எதற்கு நீங்க அரசியலுக்கு வரீங்க? சும்மா எல்லாரும் போல மேலோட்டமா பூசி மொழுகிற கமல்ஹாசன் மாதிரி பூசி மொழுகிற அரசியல் பேசவா? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மாற்று அரசியல்னு சொன்னதுனால தான் மக்கள் எங்கள் பக்கம் நோக்கி திரும்பி இருக்கிறாங்க, எங்களுக்கு வாக்களித்து இருக்கிறாங்க. 36 லட்சம் வாக்கு பெற்றிருக்கிறோம், 8.2% வாக்கு வாங்கியிருக்கிறோம். விஜய் அவர்கள் நான் மாற்று சக்தியே சொல்ல மாட்டேன், எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மக்களுக்கு சேவை செய்வதே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜா? மாற்று சக்தின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜா? அப்ப இன்னும் எவ்வளவு ஏச்சு பேச்சு, எவ்வளவு அவதூறு.
எவ்வளவு தூரம் போராட்ட களத்தில் நம்ம நிற்கணும், எவ்வளவு தூரம் இந்த மக்கள் தோல்வியை கொடுப்பாங்க, வெற்றியை கொடுப்பாங்க, ஆதரவு இருக்கும், எதிர்ப்பு இருக்கும், எவ்வளவு சூழ்ச்சிகள் இருக்கும், இதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியாத விஜய் அதற்குள்ள எக்ஸ்ட்ரா லக்கேஜை நான் தலையில வச்சுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா, தமிழ்நாட்டிற்கு இப்பொழுது தத்துவம் சார்ந்த அரசியல் தேவைப்படுகிறது. அந்த அரசியலுக்காண்டி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. மக்கள் மனதில் மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது, கொள்கைகளை விதைத்து இருக்கிறது. அந்த கொள்கை சார்ந்த வாக்காளர்களையோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களையோ இழுக்க முடியாது. ஒரு மரத்துல இலைகள் உதரத்தான் செய்யும், கிளைகள் முறியத்தான் செய்யும், ஆனா வேறு என்னைக்குமே போகாதே, அது என்னைக்குமே நிரந்தரமா இருக்க தானே போகுது. இங்க நாம் தமிழர் கட்சியோட வேர் என்பது நாம் தமிழர் கட்சியோட கொள்கை தான், அவங்களுடைய தத்துவம் தான், அண்ணன் சீமான் தான். அந்த வேர் நிலையாக இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே விருட்சமாக வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். சில உதிரிகள், சில இலைகள், சில கிளைகள் முறிந்து அங்கே இங்கே போறதெல்லாம் வந்து நம்ம பெரிதுபடுத்தவே முடியாது. அது ரொம்ப யதார்த்தமான ஒன்று. அதனால விஜய் அவர்களை வந்து நம்ம ஒரு போட்டி சக்தியா நம்ம நினைக்கல. நம்மளுடைய அரசியல் எதிரிங்கிறது திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ். நம்மளுடைய எதிர்ப்பு எப்போதுமே மாற்று சக்தி திமுக, அதிமுகவை தமிழ்நாட்டிலிருந்து தூக்கி எறியணும். தேசிய கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸ், பாஜக இந்த மண்ணுக்கு தேவை கிடையாது. இந்த 4 கட்சிகளையும் இந்த மண்ணை விட்டு நம்ம தூக்கி எறிந்தோம்னா தான் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்குமான அரசியலை நம்மளால கொடுக்க முடியும் என்பதில் நாம் தமிழர் கட்சி ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இவரை திட்டிட்டு அவரை திட்டாம விடுறது, நாளைக்கு அவரோட கூட்டணி வச்சுப்போம், எதுக்கு நமக்கு வீண் வம்புன்னு சொல்லி அவர் மேலே விமர்சனம் வைக்காம விடுறது, இது மாதிரி தவெக வேணாலும் இருக்கலாம், இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அப்படி ஒருபோதும் இருக்காது. நாம் தமிழர் கட்சி ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இப்போ திமுகவுடைய கூட்டணியில பல கட்சிகள் இருக்குது. எல்லா கட்சிகளுக்கும் ஒரு கொள்கைன்னு சொல்லுவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குன்னு சொல்லுவாங்க, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குன்னு சொல்லுவாங்க, மதிமுகவிற்கு ஒரு கொள்கையும்பாங்க, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ஒரு கொள்கையும்பாங்க. ஆனா அவர்கள் அனைவருமே கூட்டணின்னு வரும்போது கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று வந்துருவாங்க. கொள்கையை கூட்டணியை தீர்மானிக்கக்கூடியதே கொள்கை தான். அந்த கொள்கையவே குழி தோண்டி புதைத்து விட்டு கூட்டணிக்குன்னு வந்துடுறாங்க. அதே போல அதிமுகவும் தான். அப்ப இது போன்ற கட்சிகள் கூட்டணி அமைத்து நீங்கள் தமிழ்நாட்டில் அதிகாரத்தை உருவாக்கும் பொழுது தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையுமே உங்களால் கொடுக்க முடியலையே. சமீபத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய ஐயா வேல்முருகன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் உட்காந்து புலம்பி தள்ளியிருக்காரு. என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லியிருக்காரு. ஏன் செய்ய முடியலன்னா அதிகாரம் அவர்கிட்ட கிடையாது. அவர் தான் வாக்கு கேட்குறாங்க, திமுக ஆட்சிக்கு வரணும், திமுக நல்ல ஆட்சின்னு. ஏன் 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்துருச்சு, திமுக ஆட்சியாவது நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கேட்குறாங்க. கேட்டு 3 ஆண்டு காலம் முடிந்து 4 ஆண்டு காலம் முடிய போது இப்போ உட்காந்துக்கிட்டு மறுபடியும் பேசுறாரு, என்னால் எதையுமே பண்ண முடியலன்னு கூட்டணியில இருந்து கொண்டு. அப்போ அது போல நாளைக்கு கொள்கை இல்லாத ஒரு கூட்டணியை நம்ம உருவாக்கி அதிகாரத்தில் கொண்டு வந்தோம் அப்படின்னா அது தோல்வியில தான் போய் முடியும். மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை தான் கொடுக்கும். இன்னைக்கு கூட்டணியில் இருந்து கொண்டு ஐயா திருமாவளவன் எவ்வளவு தூரம் பாடுபடுறாரு பாருங்க. அவர் எப்போதுமே நான் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக நிற்பேன், அவருடைய எல்லா போராட்டம், அவர்களுக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் நான் போராட்ட களத்தில் நிற்பேன்னு சொல்லக்கூடிய ஐயா திருமாவளவன் அவருடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் சொல்றாரு, கடந்த அதிமுக ஆட்சியை ஒப்பிடும் பொழுது திமுக ஆட்சியில் பட்டியலின மக்கள் மீது குற்றம் நிரூபிக்கப்படாமல் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதை ஐயா திருமாவளவன் அவர்களோ இல்லை வன்னியரசு அவர்களோ இன்னும் பேச பொருளாக மாற்றி இருக்கிறார்களான்னு கேட்டால் மாற்றலை. ஏன்? ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டாங்க, ஆனால் அதை வந்து பெரிய பேசு பொருளாக மாற்ற முடியலை. ஏன்னா கூட்டணி கட்சி, கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு தப்பான பேர் வந்துடும். அப்போ இது போன்ற சிக்கலுக்குள்ள இன்னைக்கு கூட்டணிக்குள்ள மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டிய தேவை இருக்குது. கொள்கை இல்லாத கூட்டணி உருவாகும் பொழுது விஜய் அவர்களுக்கு பெரியாரிடமிருந்து எந்த கொள்கையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிற சுதந்திரமும் உரிமையும் அதன் மீது ஒரு விமர்சன பார்வையும் இருக்கிறதுனால அதை நான் ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்றாரோ, அது மாதிரிதான் தமிழ் தேசியம் பேசக்கூடிய எங்களுக்கும் பெரியாரின் மீது, ஈவே ராமசாமியின் மீது, இந்த கொள்கையின் மீது எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்கிற உரிமையும் சுதந்திரமும் எங்களுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் நாங்களும் அவரை வந்து பல நேரங்களில் பல கருத்துக்களில் நாங்களும் முரண்படுறோம். தொடர்ச்சியாக திராவிடம் திராவிடம் என்று சொல்லியிருக்காங்க. எங்கெல்லாம் புகழ்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு வருகிறதோ அங்கெல்லாம் திராவிடத்தை வைத்து பேசுவது, திராவிடன் என்று பேசுவது. எங்கெல்லாம் இகழ்ந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிறதோ அங்கெல்லாம் தமிழர்களை இகழ்ந்து பேசுறது. அப்போ இது போன்ற சிக்கல்களுக்குள்ளெல்லாம் இந்த தமிழர்களையும் தமிழ் மொழியையும் தமிழ் கலாச்சாரத்தையும் ஐயா பெரியார் அவர்கள் எவ்வளோ தாக்கி பேசியிருக்கிறாங்க. அப்போ அதையெல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய உரிமை எங்களுக்கு மட்டும் இல்லைன்னு எப்படி இன்னைக்கு தவெகவை சேர்ந்தவர்கள் சொல்லலாம்? விஜய்க்கு கடன் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற உரிமை இருக்கும்போது அதை தாண்டி இன்னும் பல கொள்கையை அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற உரிமை எங்களுக்கும் இருக்குதானே? அப்புறம் எப்படி அவங்க அதை மட்டும் அவங்க எங்கள் மீது விமர்சனம் வைக்கலாம்? ஏன்னா எங்களுடைய முன்னவர்கள் கடந்த காலங்களில் செய்த சில சமரசங்கள்னாலேயே நாம் தமிழ்நாட்டில் நம்ம இழந்த பாதிப்புகள் நிறையா, இழந்தது அதிகமான உரிமைகள். அப்போ இது போன்ற கொள்கை இல்லாமல் நம்ம கூட்டணி வைத்ததுனால, கொள்கை இல்லாமல் ஒரு அரசியல் உருவானதுனால தான் நம்மளால் இந்த மண்ணில் தாக்கு பிடிக்க முடியல. இதனால நம்மளுடைய முன்னவர்கள் நமக்கு ஒரு பாடம் கொடுத்துட்டு போயிருக்காங்கிறதுனால தான் நாம் தமிழர் கட்சி விஜய் அவர்களை கொள்கை சார்ந்து எதிர்க்கிறது. இல்லாத பட்சத்துக்கு விஜய் அவர்களை எதிர்க்க வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சி கிடையாது. எங்களுடைய பார்வையும் எங்களுடைய நோக்கமும் திமுக அதிமுக எதிர்க்க வேண்டியதுதான். தவெக நேற்று முளைத்த கட்சி, நாங்கள் 50 ஆண்டுகால கட்சியை எதிர்த்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தாவேக்காவோடு எங்களுக்கு என்ன முரண்பாடு? எந்த முரண்பாடுமே கிடையாது. கொள்கை ரீதியாக தவறுங்கிற போது தவறை நாங்கள் சொல்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியோட கொள்கை தவறு, நாங்கள் எதிர்க்கலையா? காங்கிரஸுடைய கொள்கை இந்திய தேசியங்கிற பேரில் கடந்த காலங்களில் தவறாக இருந்துச்சு, நாங்கள் எதிர்க்கலையா? திமுக அதிமுகவோட தவறு, நாங்கள் எதிர்க்கலையா? அரசியல் சார்ந்தும் எதிர்ப்போம், கொள்கை சார்ந்தும் எதிர்ப்போம். எங்களுடைய நிலைப்பாடு மக்களுக்கு தவறான ஒரு விடயத்தை இந்த மண்ணில் கற்பிக்க எவர் வந்தாலும் சரி எதிர்த்து நிற்போம், அதற்கான கருத்துக்களை தெரிவிப்போம். அதன் அடிப்படையில் விஜய் அவர்களுடைய கொள்கை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருந்தது, தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாத ஒரு தத்துவமாக இருந்தது. அதனால எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் கருத்து சொன்னாங்க. மற்றபடி விஜய் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றும் தம்பி தான், மரியாதைக்குரிய தம்பி, அன்புக்குரிய தம்பி தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து திமுகவும் சரியில்லை அதிமுகவும் சரியில்லைன்னு சொல்கிறீங்க இந்த 50 ஆண்டு காலத்தில். இப்போது சீமானுடைய ஆட்சி வந்துச்சுன்னா என்ன மாற்றம் அப்படி பெருசாக நிகழ்ந்துரும்னு நினைக்கிறீங்க?
தமிழன் தன்னை ஒரு தமிழன்னு சொல்லிக்கிறதுக்கான ஒரு அச்சம் இருக்குது, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்க போனால், தமிழன் நீ சொன்ன அப்படின்னா நீ இனவெறியன், பிறமொழியாளர் உன்னை வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு. என்னுடைய அடையாளத்தை நான் சொல்லக்கூடாது என்பதற்காகவே, என்னுடைய அடையாளத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால் எனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடிய ஒரு அரசியல் எண்ணத்தை இன்னைக்கு நமக்குள்ள விதைத்தது இந்த திராவிட அரசியல். முதல்ல தமிழன் தலை நிமிர்ந்து நடக்கணும், தமிழன் தன்னுடைய அடையாளத்தை சொல்லணும்னா அறம் சார்ந்த நாம் தமிழருடைய ஆட்சி இந்த மண்ணில் நிலவி ஆகும்.
மக்களுக்கு காடு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், என் மக்கள் சாலையில் இறங்கி போராடாத ஒரு ஆட்சியை நம்ம வந்து கொடுக்கணும். நேற்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்துருச்சு. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் போராடுறாங்க. யார் அந்த வன்கொடுமைக்கு காரணமான ஆளாக இருந்தாங்களோ அவங்களை கைது செய்கிறாங்க. போராட்டம் தற்காலிகமாக விடப்படுகிறது.